உனக்கு என்ன வேலைங்க இந்த இடத்துல? நீ என்ன பண்ற?
பார்த்தா தெரியல, திருவிழாவுக்கு வந்திருக்கேன்.
அது தெரியுது. இந்த திருவிழாவுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறேன்.
ஹலோ, கோவிலும் திருவிழாவும் எல்லாருக்கும் சொந்தம். யார் வேணாலும் வரலாம் போலாம். அத கேக்குறதுக்கு உனக்கு ஒன்றும் ரைட்ஸ் கிடையாது.
அம்மா, இங்க பாருங்க யார் வந்திருக்கான்னு.
ஏ பூஜா, உனக்கு இங்க என்ன வேலை?
அவளை நான் தான் கூட்டிட்டு வந்தேன். என்ன, இந்த ஊர்ல பொன்னி இல்ல மட்டும்தானே உங்களோடது? அதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு பட்டா இருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல இந்த ஊரையே உங்க பேர்ல பட்டா போட்டு கொடுத்துட்டாங்களா? ஏதோ அம்மா பையன் ரெண்டு பேரும் ஏன் இங்க வந்தேன்னு சீறிக்கிட்டு வர்றீங்க? அவ என் செக்ரட்டரி, நான் தான் கூட்டிட்டு வந்தேன். இப்ப அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மாயா. பரவாயில்ல, நல்ல கூட்டணி தான். என்ன எதிர்க்கிற பலம் உனக்கு இல்ல மாயா. பலம் சேர்த்துக்கிறதுக்காக இவளை உன் கூட சேர்த்திருக்க. ம், பாப்போம் யாரு பின்னாடி யாரு ஒளிஞ்சுக்க போறாங்கன்னு. உங்களுக்குள்ளேயே போட்டி வந்தாலும் வரலாம். ம் பூஜா, புதுசா ஒரு இடத்துக்கு போயிருக்க, அங்கேயாச்சும் விசுவாசமா இரு. ம் சந்துரு, வாடா போலாம்.
அன்பான போட்டியாளர்களே, உரியடி போட்டிக்கு பெயர் கொடுத்தவர்கள் போட்டி நடக்கும் இடத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நிமிடத்தில் போட்டி ஆரம்பிப்பதால் போட்டி நடக்கும் இடத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது அம்மன் கோவிலில் புகழ்பெற்ற உரியடி போட்டி நடந்து கொண்டிருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டி ஆரம்பமாகிறது. முதல் போட்டியாளராக திரு ராமச்சந்திரன். ஆ, கண்ணை கட்டுங்கப்பா, கண்ணை கட்டுங்க. ஆ, லெஃப்ட் வா, லெஃப்ட் வா தம்பி, அந்த பக்கம் போகாத, லெஃப்ட் வா. ஆ, அப்படிதான். ஏய், நேரா வா கண்ணா, நேரா வா, நேரா வா. ஆ, ரைட் வா கண்ணா, ரைட் வா, ரைட் வா. ஆ ஆ ஆ, தம்பி லெஃப்ட் வாப்பா. ஏ லெஃப்ட் வா, லெஃப்ட் வா. ஏ ஆ ஆ லெஃப்ட் வா, லெஃப்ட் வா, அப்படிதான் அப்படிதான். வா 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 வா. ஆ, அதேதான் கண்ணா, அதேதான். அடி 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 அடி, ஃபோர்ஸ் அடி, ஃபோர்ஸ் அடி. ட்ரை பண்ணு. ஆ, அப்படிதான். அடி அடி, ஃபோர்ஸ் அடி. மூன்று முறை சரியாக அடிக்காததால் திரு ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிலிருந்து நீக்கப்படுகிறார். கண்ணை கட்டு அவரு சீக்கிரம் சீக்கிரம் கம்பம் வாங்கி அடிச்சுடுப்பா தம்பியா. அடுத்த போட்டியாளராக சென்னையிலிருந்து வந்திருக்கும் கோயில் தர்மகர்த்தா வேலுச்சாமி ஐயா அவர்களின் பேரன் சந்துரு அவர்கள்.
ஏய் சந்துரு,
சந்துரு கண்டிப்பா ஜெயிச்சிடணும், சரியா?
ஏய், இதெல்லாம் எனக்கு பழக்கமே கிடையாது.
அண்ணா, அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ரெண்டு கப்பு வந்தாகணும்.
ஆ போ, பாத்துக்கலாம், விளையாடுறா, போ
போ போ போ போ, அடிச்சுட்டு வா.
அப்படிதான் நேரா போ. பாத்து அப்படியே போடா.
ஸ்ட்ரைட்டா போ.
ரைட்ல போ, ரைட்ல.
போயிட்டே இரு.
நேரா போ, நேரா போ.
Straight straight.
ஆ, ரொம்ப தள்ளி போயிடாத, அப்படியே போ.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
இப்படி இப்படி.
அப்படிதான், அப்படிதான். நேரா போ, நேரா போ, நேரா போ.
ஏ இந்த பக்கம், அடே அடே இந்த பக்கம்.
லெஃப்ட்.
ஐயோ.
டேய் பரவாயில்ல, திருப்பாடி.
ஆ,
அப்படிதான்.
அண்ணா கொஞ்சம் மேல தூக்கி அடினே.
அடி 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 அடி.
பின்னாடி போகாத.
அடினே. அடி அங்கதான் இருக்கு. அடி. நல்லா அடி.
என்ன இப்படி மிஸ் பண்ணிட்டே இருக்காரு?
இப்படி பண்ற மாப்ள.
ஆ.
இப்ப பாரு, அடிப்பான்.
இருங்க இருங்க.
அடி, நல்லா அடி. அடினே. ஆ, அப்படிதான்.
பாவம், அவனுக்கு பழக்கம் இல்லைல்ல.
மூன்று முறை சரியாக அடிக்காததால் போட்டியிலிருந்து சந்துரு அவர்களை நீக்குகிறோம்.
ஐயோ, ச்சே, மிஸ் பண்ணிட்டேன்.
சரி விடுறா, பரவாயில்ல.
விட்றா.
நல்லதா ட்ரை பண்ண.
பரவாயில்ல, நல்லா தான் ட்ரை பண்ணேன்.
ம்.
அடுத்ததாக மகன் தோற்ற இடத்தில் தான் ஜெயித்தே தீருவேன் என்ற வைராக்கியத்துடன் களமிறங்குகிறார் திரு ராஜாராம் அவர்கள். வாங்க, வாங்க.
அப்பா ஜெயிச்சிட்டு வாங்கப்பா, போங்கப்பா.
பாப்போம்.
போங்கப்பா.
போங்க மாப்ள.
போங்க, போய் ட்ரை பார்த்துட்டு வாங்க.
அப்பா ஸ்ட்ரைட்டா போங்கப்பா.
அப்படியே வா, அப்படியே அப்படியே நேரா போங்க, நேரா போங்க.
ஸ்ட்ரைட்டா போங்க. கரெக்டா போறீங்க, போங்க போங்க.
பார்த்து பொறுமையா பண்ணுங்க. பாருடா எப்படி போறாருன்னு.
பாத்துங்க, பக்கத்துல தான் இருக்கு.
அப்பா அடிச்சிருங்கப்பா.
அடிங்க மாப்பிள.
அப்படிதான் அடிச்சிருங்க.
ப்ளீஸ்.
ஆ
சூப்பர்ப்பா, கலக்கிட்டீங்க போங்க.
எப்படி?
அப்பா சூப்பர்.
ஐயோ
ஆ
பாத்தீங்கல்ல?
மாப்பிள
திரு ராஜாராம் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார். விழா சார்பாக அவருக்கு
ஆஹா.
ஆ ஆ எப்படி?
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பரவாயில்லைங்க, அசத்திட்டீங்க.
அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, நமது ஊரில் புகழ்பெற்ற அம்மன் கோவிலில் பெண்களுக்கான கைதலுக்கும் போட்டி நடைபெற இருப்பதால் ஊர் மக்கள் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ நீ போ,
போ ஸ்வேதா, இப்போ கலக்கிட்டு வா.
நானா?
ஆமா ஆமா.
ஓ பொன்னி,
பிரியா, ஐஷு வாங்க.
நீ போமா.
ஆ.
ஓ ஜெயிச்சுட்டு வா.
வா ஸ்வேதா வா. நல்லா புடிச்சுக்கணும், ஓகேவா?
ஆ சரிம்மா. நான் பிறந்த ஊரு எங்க ஊரு மண்ணுன்னு நான் பெருமையா பேசுற? உன்னை சொந்த ஊர்லயே மண்ணை கவ வைக்கிறேன்டி.
மாயா, ஏன் மண்ணுல நீ என்ன தோக்கடிக்க போறியா? அதையும் பார்க்கலாம். ம்
ஆ, ரெண்டு பேரும் தோழிங்க, ரெண்டு பேரும் போட்டிக்கு தயாராயிட்டீங்க.
அம்மா அப்படிதான் விடாதீங்க.
பாருங்க மாப்பிள, ரெண்டு பேர்த்தையும் ஒரே மாதிரி இழுக்கிறாங்க.
அப்படிதான்
விடாம இழுங்க.
இழு இழு, விட்டுறாத.
நல்லா இழு. இழுங்க இழுங்க, அப்படிதான் நல்லா இழுங்க.
பாத்து. இழுங்க இழுங்க.
ஏ ஐஸ்வர்யா நல்லா புடி.
இழு இழு.
ஆ
ஏன் விடாதீங்க, பிடிங்க.
பாத்து.
வா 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 வா.
ஆ அப்படிதான் அப்படிதான், இழுங்க இழுங்க இழுங்க.
நல்லா இழுங்க.
பொன்னி நல்லா இழு.
பொன்னி நல்லா இழுமா.
ஸ்வேதா நல்லா புடிச்சு இழு.
ஆ
ஆ
கமான், கொஞ்சம் ஃபோர்ஸா புடிச்சு இழுங்க.
இன்னும் இன்னும் நல்லா இழுங்க.
இழுங்க.
அம்மா விடாதீங்க விடாதீங்க, புடிச்சு இழுங்க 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 இழுங்கம்மா,
ஆ இழு இழு.
அம்மா நல்லா புடிங்கம்மா.
நல்லா ஃபோர்ஸா.
அப்படிதான் நல்லா புடிங்க.
அப்படிதான் அப்படிதான், அவ்வளவுதான், இன்னும் கொஞ்சம் தான். இழுங்க இழுங்க இழுங்க.
ஐஸ்வர்யா நல்லா தம் கட்டி இழு.
அம்மா இதெல்லாம் உங்களுக்கு ஈஸிமா, பண்ணுங்க. கமான்.
நல்லா இழுங்க.
இழு பூஜா,
விடாதீங்க. இழு பூஜா, இழு.
இழுங்க.
அம்மா நல்லா இழுங்கம்மா.
அப்படிதான் அப்படிதான், நல்லா புடிங்க.
பொன்னி பொன்னி விட்டுறாத.
நல்லா இழுங்க.
இழுங்க இழுங்க, விடாதீங்க விடாதீங்க.
இழு இழு.
ஏ ஐஸ்வர்யா நல்லா புடிச்சு இழு.
ஆ
விடாத பொன்னி, இழு இழு, டைட்டா இழு.
மா நல்லா இழுங்கம்மா. அண்ணி நல்லா இழுங்கம்மா. அண்ணி பிரியா நல்லா இழு.
ஏ ஸ்வேதா நல்லா புடிச்சு இழு.
நீ ஜெயிக்கிறதுக்கு உடனே பிறந்தவ பொன்னி, உன்னை யாரும் ஜெயிக்க முடியாது. தைரியமா இழு.
பொன்னி கண்டிப்பா இழுக்க முடியும், இழு.
ஏ ஏ
ஏய்.
சூப்பர் அண்ணி.
வேலுச்சாமி ஐயாவின் புதல்வி பொன்னியம்மா அவர்களின் குடும்பம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இது ஏன் மண்ணடி? இந்த மண்ணுல இந்த மாதிரி நூறு போட்டியில நான் ஜெயிச்சிருக்கேன். நீ என்ன மண்ணை கவ்வ வைக்க போறியா? பிசினஸ்ல மட்டும் இல்ல, உன்னால எந்த போட்டியிலையும் என்ன ஜெயிக்க முடியாது.
ஆஹா, சூப்பர். ஓ சாரி சார்,
எரியுதுங்க அப்பா.
மாமா கரெக்டா சொல்லுவாரு.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க மேடம், சரியாயிடும். ம், நீங்க அந்த கயிறு இழுக்கிற போட்டியில கலந்துருக்க கூடாது மேடம். இந்த கயிறு உரி அடிக்கிறது இதெல்லாம் பட்டிக்காட்டுக்காரங்களுக்கு தான் சரிப்படும். நம்மள மாதிரி கான்வென்ட்ல படிச்சவங்களுக்கெல்லாம் சரிப்படாது. நீங்க போய் அவங்களுக்கு சரிசமமா விளையாடலாமா? உங்க ஸ்ட்ரென்த்தே உங்க பிரெயின் தான் மேடம். நீங்க உங்க பிரெயினை வச்சுதான் மேடம் அந்த பொண்ணியை தோக்கடிக்க முடியும்.
என் ஸ்ட்ரென்த்தே என்னோட பிரெயின் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக இந்த போட்டியிலலாம் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாதுன்னு இல்லைல்ல. ஒரு செகண்ட் அந்த விளையாட்டோட முடிவு ஏதாவது மாறி நடந்து அந்த பொன்னி என் கால்ல விழுந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? மாசா இருந்திருக்கும்ல. சோ அதை எதிர்பார்த்து தான் நான் இந்த கேம்லயே பார்ட்டிசிபேட் பண்ணேன்.
ஆனா அதான் நடக்கலையே மேடம், மாறி நடந்துருச்சு. நீங்க அவ கால்ல போய் விழுந்தப்போ எனக்கு எப்படி துடிச்சிச்சு தெரியுமா? அவங்க அப்பா என்ன மேடம் இந்த வயசுல இவ்ளோ வெறியா இருக்காரு? பெத்த புள்ள மேல பாசமா இருக்கிற நிறைய பேரை நான் பாத்திருக்கேன். ஆனா இவர மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்ல. என் மக பொன்னியை யாரும் ஜெயிக்க முடியாது, என் மக பொன்னியை யாரும் ஜெயிக்க முடியாதுன்னு பைத்தியம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சும்மா சொல்லக்கூடாது மேடம், பொன்னி மேல அவருக்கு ரொம்ப நம்பிக்கை.
இத பாரு, ஹார்வர்ட்ல எனக்கு கேம் சேஞ்சர்னு பேரு. நான் நினைச்சா எந்த ஆட்டத்தோட விதியையும் மாத்திருவேன். அந்த வேலுச்சாமி பொன்னி பொன்னின்னு ரொம்ப உருகுறான்ல, ஏதோ அவன் மகளை யாருமே ஜெயிக்க முடியாதுன்னு ரொம்ப திமிர்றா பேசுறான்ல, அந்த ஆளோட நம்பிக்கைய நாளைக்கே நான் சுக்கு நூறா உடைச்சு காட்டுறேன். அப்படி இல்ல நான் மாயா இல்ல.
சரிம்மா பொன்னி, எல்லாரும் அரிசி எடுத்து போட்டுடலாம்.
அப்பா. ஆ
அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புடி அரிசி நல்லா வேண்டிக்கிட்டு போட்டுறணும்.
ம்
குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் போடணும், அதுதான் முறை.
ஆஹா,
மாமா, உங்க கையாலே அரிசி எடுத்து போட்டு நீங்களே ஆரம்பிச்சு வைங்க.
அப்படியா சொல்றீங்க? சரி எடுமா.
இந்தாங்கப்பா,
அம்மா தாயே, இந்த வேலுச்சாமியோட வம்சம் நல்லா வளரணும், பொன்னியோட குடும்பம் நல்லா தழைக்கணும், அவங்க பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும்.
வாங்க எடுத்துக்கோங்க.
ஆ போடுங்க, எல்லாம் போடுங்க.
ம் வாங்க. அண்ணே
வந்துரு வா முன்னாடி.
வாடா. ம் வா இஷு. ம் இந்தா. ம்
பொன்னி, எல்லா அரிசி போட்டாச்சுல, மிச்சம் இருக்க அரிசியை போட்டு பொங்க வைக்க ஆரம்பிச்சிடு.
ம் சரிங்க. ஐஷு.